ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது. உமது மாட்சி வானங்களுக்கு மேலாகவும் உயர்ந்துள்ளது. திருப்பாடல் எட்டு முதலாவது வசனம். சங்கீதம் எட்டு முதலாவது வசனம். இப்போ சென்ற வாரத்திலே சென்னையில நல்லா மழை வந்தது இல்லைங்களா? மழை வந்தப்போ நான் என்ன பண்ணேன், இதை ரொம்ப அழகா ரசிச்சேன். அதெல்லாம் முடித்த பிறகு அப்படி ஆலய வளாகத்துக்குள்ள அப்படி நான் நடந்து வரணும்னு யோசிச்சேன். நடந்து வரும்போது என்னுடைய கண்கள் கீழே தரையில போச்சு. அப்ப அதை பார்க்கும்போது அந்த அழகாய் இந்த சின்ன சின்ன புற்கள்லாம் வளர ஆரம்பிச்சது. அந்த புல்லு மேல அழகாய் மலர்கள் மலர்ந்திருக்கு. அந்த மலர்கள் பத்தி நான் எவ்வளவு ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசமா அழகான கலர் காம்பினேஷன். அதாவது இந்த உலகத்துல எந்த ஃபேஷன் டிசைனரால கூட செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப அழகாய் தத்துரூபமான கலர் வண்ணங்கள், ஒவ்வொரு பூக்களிலே நிறங்கள், ஒரு சிலதுல மனம் இருந்தது. அப்போ இந்த பூக்கள்லாம் பார்க்கும் போதே நமக்கு மனசுல அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி வரும் இல்லைங்களா? அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன காளான்லாம் முளைத்திருது. அதுல பாத்தீங்கன்னா கிட்ட போய் பாக்குறேன், அதுல அழகாய் கோடுகள் வரையப்பட்டிருக்கு, ரொம்ப அழகான லைன்ஸ் நேர்த்தியாய் போடப்பட்டிருக்கு. இப்போ இதெல்லாம் எவ்வளவு ஒரு பெரிய சந்தோஷம். இதெல்லாம் பார்த்து பார்த்து நான் மகிழ்ந்து போனேங்க. அதாவது இது கடவுள் எவ்வளவு அழகாய் ஒவ்வொரு பூக்களையும் செடியும் கொடுத்து இதுக்கு அழகான வடிவங்களை கொடுத்து நிறங்களை கொடுத்திருக்கிறாரு. அப்படியே அவரை துதிக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. உடனே என்னுடைய கண்களை அப்படியே கீழே இருந்து நான் என்ன பண்ண, பூமியை பார்த்துட்டு இருந்துச்சுல, இப்ப என்னுடைய கண்கள் அப்படியே மேல நோக்கி கடவுளை பார்க்க ஆரம்பிச்சது. துதிக்கணும்னு தோணுச்சு. வானத்தை பார்த்து ஆண்டவரை துதிக்கணும். அப்போ துதிக்கணும்னு அப்படி மேல பாக்குற மாலை நேரம், அது ரொம்ப அழகான பறவைகள்லாம் பறக்க ஆரம்பிச்சுது, மரங்கள்ல வந்து உட்கார ஆரம்பிக்குது. அடுத்து எவ்வளவு அழகாய் கடவுள் கோள்களை படைத்திருக்கிறார், எவ்வளவு அழகாய் சூரியனையும் சந்திரனையும் படைத்திருக்கிறார். நம்முடைய கண்களை சிமிட்டுகின்ற நட்சத்திரங்கள் இல்ல விண்மீன்கள் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இன்னும் மகிழ்ச்சி. சார், பூமியில இவ்வளவு அழகான காரியங்களை செய்திருக்கார், மேல அதிசயமான காரியங்கள், வியத்தகு செயல்கள்லாம் கடவுள் படைச்சிருக்கிறாரு. பூமி அழகா இருக்குது, மேல அதிசயம் இருக்கு. அதிசயத்தை நினைச்சு போல நான் மகிழ்வதா அல்லது அழகை நினைத்து நான் பிரமித்து போவதா? இந்த இரண்டுக்கும் இடையில என் மனசு ரொம்ப போராடுச்சுங்க. அப்போ வானத்துக்கும் பூமிக்கும் அந்த இடையில கடவுள் நம்மள மனுஷனை படைச்சு இரண்டையும் நினைச்சிட்டு துதித்துக்கொள். கடவுள் பாரு எவ்வளவு அழகா இந்த உலகத்திலோட படைச்சிருக்கிறார், கடவுள் எவ்வளவு அதிசயமானவர், அவரால செய்ய முடியாதது ஒண்ணுமே இல்லை. அப்படி பிரமிக்கிற வண்ணமாய் நீ கோள்களையும் சந்திரனையும் சூரியனையும் பார், அப்ப அவைகளுக்கெல்லாம் கடவுள் எவ்வளோ பெரிய ஆற்றலை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு கடவுளை நினைக்க தோணுது. அப்போ கோள்களுக்கும் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் கடவுள் ஆற்றலை கொடுத்துக்கிறார், அதை விட அதிகமான ஆற்றலை பலத்தை நமக்கு கொடுக்க முடியும். அப்போ ஆண்டவரை நாம் துதிக்கும் பொழுது இவைகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஆண்டவரை துதிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் இந்த உலகை படைத்தீர். உம்முடைய படைப்பின் கலன் நினைத்த நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உம்மை போற்றுகிறோம், துதிக்கிறோம். தொடர்ந்து நீர் எங்களை உம்முடைய அதிசயங்களை காண பண்ணுவீராக. மீட்பர் இயேசுவினை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.